ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஓம் ஸ்ரீ மகா பெரியவா சரணம் சரணம். ஒருமுறை காஞ்சி மகா பெரியவா சென்னையை சுற்றியுள்ள பகுதிகளில் பாத யாத்திரையாக வந்திருந்தார். பரங்கிமலை நந்தீஸ்வரர், திரிசூலம் திரிசூலநாதரை தரிசித்து முடித்து வழியில் இருந்த அத்திமர நிழலில் உட்கார்ந்தார். சீடர்களும் ஆங்காங்கே மர நிழலில் ஓய்வெடுத்தனர். மகா சுவாமிகளுக்கு தாகமாக இருந்ததால் சீடர்களை கைத்தட்டி அழைத்தார். சத்தம் கேட்காததால் யாரும் கவனிக்கவில்லை. அப்போது சிறுமி ஒருத்தி தண்ணீர் செம்புடன் சுவாமிகளின் முன் வந்தாள். அருள் பொங்க சிரித்தபடி, என்ன தாகமாக இருக்கிறதா என கேட்டபடி தண்ணீர் கொடுத்தாள். மகிழ்ச்சியுடன் குடித்த மகா சுவாமிகள் உதவி செய்த சிறுமிக்கு நன்றி சொல்ல நிமிர்ந்தார். என்ன ஆச்சரியம், சிறுமியை காணவில்லை. அதற்குள் போக வாய்ப்பில்லையே என சற்று முற்றும் பார்த்தார். சீடர்களிடம் தேடச் சொல்லியும் அவள் அகப்படவில்லை. உடனே தியானத்தில் ஆழ்ந்தார் மகா பெரியவர். சிறுமியாக வந்தவள் அம்பிகையே என அவரது உள்மனம் உணர்த்தியது. உடனே அந்த கிராமத்தின் தலைவர் அப்பகுதி மக்களையும் அழைத்து வர சீடர்களை அனுப்பினார். தான் உட்கார்ந்திருந்த அத்திமரத்தை சுற்றி தோண்டி பார்க்கும்படி, தெய்வ சந்நிதானம் அங்கு இருப்பதால் சுவாமி சிலைகள் மண்ணில் புதைந்திருக்க வாய்ப்புண்டு என்றும் அறிவுறுத்தினார். அதன் பின் சுவாமிகளின் நடைப்பயணம் தொடர்ந்தது. மக்கள் தோண்டிய போது சற்று ஆழத்தில் பாலாம்பிகை, சண்டிகேஸ்வரி சிலைகள் அகப்பட்டன. மகா சுவாமிகளுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அந்த இடத்திலேயே கோவில் கட்டி பிரதிஷ்டை செய்ய உத்தரவிட்டார். அதன்படி உருவானதுதான் சென்னை நங்கநல்லூர் அருகிலுள்ள பழவந்தாங்கல் நேரு நகர் ஸ்ரீ வித்யா ராஜராஜேஸ்வரி கோவில். மகா சுவாமிகள் மூலமாக தன்னை வெளிப்படுத்தி கொண்ட அம்பிகையை வழிபட்டால் அதிக வரம் கிடைக்கும். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஓம் ஸ்ரீ மகா பெரியவா சரணம் சரணம்.